வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இங்கிலாந்தின் வரலாற்றை தொடர்வோம். கிபி 287இல் பிரிட்டனை பாதுகாப்பதற்காக ரோமாபுரியிலிருந்து அனுப்பப்பட்ட கராஷியஸ் என்பவர் ரோமாபுரியை மதிக்காமல் பிரிட்டனை கைப்பற்றி கொண்டு ஆட்சி நடத்தினார். பிறகு இவரை கொன்றுவிட்டு அலெக்ஸ் என்பவர் கொடுங்கோல் ஆட்சி நடத்தினார். இந்த சமயத்தில் இங்கிலாந்து பழங்குடியினர் ரோமானியரை தாக்கி விரட்டி அடித்தனர். கிபி 410ஆம் ஆண்டில் ரோம் சாம்ராஜ்யத்திற்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டது. அப்போது அங்கு அரசராக இருந்த ஹோனோரியஸ் பிரிட்டிஷ் மக்களுக்கு ஒரு அறிவிப்பை அனுப்பினார். உங்களை இனி நீங்களே ஆண்டு கொள்ளுங்கள். இதன் பின் இங்கிலாந்து நாடு தலை நிமிரத் தொடங்கியது. கிபி 429இல் செயின்ட் ஜெர்மைனஸ் என்பவர் தென் பிரிட்டனில் கிறிஸ்தவ ஆலயம் ஒன்றை கட்டினார். அதனால் பிரிட்டனில் கிறிஸ்தவ மதம் பரவத் தொடங்கியது. பல்வேறு மன்னர்கள் பிரிட்டனில் ஆட்சிக்கு வந்தனர். சூரியன் அஸ்தமிக்காத நாடு என்று புகழ்பெற்ற இங்கிலாந்தின் புகழ் உலகம் எங்கும் பரவலாயிற்று. இங்கிலாந்து நாட்டு மன்னராக 1307இல் பதவியேற்றவர் இரண்டாம் எட்வர்ட். அவருடைய மனைவி பெயர் இசபெல்லா. இவர் பிரெஞ்சு மன்னர் நான்காம் சார்லஸின் சகோதரி. இசபெல்லாவுக்கும் ரோஜர் மார்டிமர் என்ற பிரபுவுக்கும் காதல் ஏற்பட்டது. இருவரும் சேர்ந்து எட்வர்டை தீர்த்து கட்ட திட்டம் வகுத்தனர். தன் சகோதரனை பார்த்துவிட்டு வருவதாக கூறிவிட்டு 1325இல் பிரான்ஸ் நாட்டுக்கு சென்றாள் இசபெல்லா. ரோஜர் மார்டிமரும் பிரான்சுக்கு சென்றார். இருவரும் ஆங்கிலேய பிரபுக்கள் சிலரின் உதவியுடன் ரகசியமாக படை திரட்டினர். பிறகு எட்வர்டை எதிர்ப்பதற்காக கப்பலில் லண்டனுக்கு புறப்பட்டனர். எட்வர்டுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. தெற்கு வேல்ஸ்க்கு அவர் தப்பி ஓடினார். அங்கு எதிரிகள் சிலர் அவரை காட்டிக் கொடுத்தனர். இசபெல்லாவின் கட்டளைப்படி எட்வர்ட் சிறையில் அடைக்கப்பட்டார். இசபெல்லாவும் அவளுடைய காதலன் மார்டிமரும் சிறையில் உள்ள எட்வர்டை கொலை செய்யும்படி ஆணையிட்டனர். அதன்படி 1327 செப்டம்பர் 21ஆம் தேதி எட்வர்ட் கொல்லப்பட்டார். இங்கிலாந்துக்கும் பிரான்ஸ் நாட்டுக்கும் இடையே 1337 முதல் 1452 வரை, அதாவது 116 ஆண்டுகள் விட்டு விட்டு போர் நடந்தது. இது நூற்றாண்டு போர் என்று வர்ணிக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் இங்கிலாந்தை மூன்றாம் எட்வர்ட், இரண்டாம் ரிச்சர்ட், நான்காம் ஹென்றி, ஐந்தாம் ஹென்றி, ஆறாம் ஹென்றி ஆகிய மன்னர்கள் ஆண்டனர். பிரான்ஸ் நாட்டிலும் 5 மன்னர்கள் ஆட்சி நடத்தினர்.
இந்த நூற்றாண்டு போரில் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வந்தது. நூற்றாண்டு போருக்கு முன் இங்கிலாந்து நாட்டில் அரசர்களும் பிரபுக்களும் பிரெஞ்சு மொழியில்தான் பேசியும் எழுதியும் வந்தனர். அரசு நடவடிக்கைகளும் பிரெஞ்சு மொழியிலேயே இருந்தது. நூற்றாண்டு போரின் போது பிரான்ஸ் நாட்டுடன் ஏற்பட்ட பகை காரணமாக பிரெஞ்சு மொழி மீது மன்னருக்கும் பொதுமக்களுக்கும் வெறுப்பு ஏற்பட்டது. ஆட்சியாளர்களும் பொதுமக்களும் ஆங்கிலத்தில் பேசவும் எழுதவும் தொடங்கினர். ஆங்கிலத்தில் நூல்கள் எழுதப்பட்டன. ஆங்கிலம் வளர்ச்சி அடைந்தது. மத்திய ஆசியாவையும் ஐரோப்பா கண்டத்தில் பல நாடுகளையும் தாக்கிய கொடுமையான பிளேக் நோய் 1348-49 இங்கிலாந்தையும் தாக்கியது. லட்சக்கணக்கான மக்கள் மாண்டனர். ஒரு கணக்கெடுப்பின்படி இங்கிலாந்து நாட்டு மக்களில் 40% பேர் பிளேக் நோய்க்கு பலியாயினர். 1348ஆம் ஆண்டில் பிளேக் நோய் பரவுவதற்கு முன் இருந்த மக்கள் தொகையை மீண்டும் இங்கிலாந்து தொடுவதற்கு சுமார் 100 ஆண்டுகள் பிடித்தன. விவசாயம் செய்தவர்களில் பெரும்பாலோர் பிளேக் நோய்க்கு பலியாகிவிட்டதால் நிலங்கள் எல்லாம் தரிசாக கிடந்தன. உற்பத்தி பெரிதும் பாதிக்கப்பட்டது. மீண்டும் நாளைய பதிவில் தொடர்கிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.